உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இன்லாஸ் இல்லை உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் செவன்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேம்ஸை ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனை ஸ்கீமில் நீங்கள் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணலைன்னா ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனை ஸ்கீம்னா என்ன, இந்த ஸ்கீமு ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவை கம்பேர் பண்ணும்போது எப்படி டிஃபர் ஆகுது, இந்த ஸ்கீமோட எலிஜிபிலிட்டி என்ன, இந்த டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to P I R Nexus Point. Ayushman Vay Vandana யோஜனாங்கிறது central கவர்மெண்ட்டுடைய health insurance scheme. இந்த ஸ்கீமு அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நேஷன் வைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமோடைய மெயின் பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு சீனியர் சிட்டிசனும் செவன்ட்டி இயர்ஸ் அண்ட் அபவ், எழுபது வயசு அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு free medical coverage up to five lakhs கொடுக்கறது தான். இந்த ஸ்கீமோட கீ பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவரேஜ் வந்து அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கவர் பண்ணுறாங்க கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டுக்காக. எலிஜிபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். Any Indian citizen seventy years அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. So seventy years and above இருக்கிற ஒவ்வொரு சிங்கிள் பர்சனுமே வந்து இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் தான். ப்ரொசீஜர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா more than two thousand speciality ப்ரொசீஜர்ஸை வந்து இந்த ஸ்கீமில் அவங்க கவர் பண்ணுறாங்க. Pre existing diseases, so one of the best part என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ், சுகர், பிபி, இந்த மாதிரி என்ன மாதிரி இஷ்யூஸ், எக்ஸிஸ்டிங் இஷ்யூஸ் இருந்தாலுமே அதை எல்லாமே டே ஒன்ல இருந்தே இந்த ஸ்கீமில் அவங்க கவர் பண்ணுறாங்க. வேறஸ் நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் எடுக்கிறதாக போகிறீங்க அப்படின்னா first of all sixty years seventy years அந்த மாதிரி இருந்தாவே ரொம்ப ப்ரீமியம் வந்து ரொம்ப ஹெவியாக சார்ஜ் பண்ணுவாங்க. செகண்ட்லி, உங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஒரு கூலிங் பீரியட், வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்க. So two years three years அதுக்கு அப்புறம் தான் கவர் ஆகும் மேஜர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இந்த ஸ்கீமில் ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் கரண்ட்டாக இருந்தாலுமே அதை எல்லாமே டே ஒன்லேருந்தே கவர் பண்ணுறாங்க. ஆக்சஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தேர்ட்டி தௌசண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மேலே, அதாவது empanelled public and private hospitals வந்து அக்ராஸ் இந்தியா இருக்குது. இது வந்து நீங்கள் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டில் உங்களுடைய கார்டு இருந்தாலுமே நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வேறு ஸ்டேட்லேயும் போயிட்டு நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். சில பேருக்கு சின்ன கன்ஃபியூஷன், சின்ன டவுட்ஸ் இருக்கலாம். ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாக்கும் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு.
இது ரெண்டுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ண ஸ்கீம்ஸ் தான். ஆக்சுவலாக ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாங்கிறது அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் ஆன ஒரு ஸ்கீமு. ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேங்கிறது டுவெண்ட்டி எயிட்டீன்லேருந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமுக்கான ஒரு சில கீ டிஃப்ரென்சஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். டார்கெட் குரூப், டார்கெட் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாங்கிறது எல்லா சிட்டிசனுக்குமே, செவன்ட்டி இயர்ஸ் அண்ட் அபவ் இருக்க ஒவ்வொரு சிட்டிசனுக்குமே இது வந்து அப்ளிகபிள். ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேங்கிறது மெயினாக புவர் அண்ட் வல்னரபிள் ஃபேமிலிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் டுவெண்ட்டி எயிட்டீனில் லான்ச் பண்ண ஒரு ஸ்கீமு. எலிஜிபிலிட்டிஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனா வந்து செவன்ட்டி இயர்ஸ் அண்ட் அபவ் இருக்கிற ஒவ்வொரு சிங்கிள் சிட்டிசனுக்குமே வந்து அவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள். ஆனால் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேல பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இன்கம், சோஷியோ எக்கானமிக் ஸ்டேட்டஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்கீமை வந்து கொடுப்பாங்க. கவரேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா, five lakhs per senior citizen, ஒவ்வொரு சிங்கிள் பர்சனுக்கும் ஃபைவ் லேக்ஸ் கவரேஜ் இருக்குது ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனால. பட் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேல பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸுங்கிறது ஒரு ஃபேமிலிக்கு. ஸ்கீம் டைப் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனா ரீசெண்டாக லான்ச் பண்ண ஸ்கீமு. இது வந்து பிஎம்ஜேவோடைய ஒரு சப் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேங்கிறது ஒரு ஃப்ளாக்ஷிப் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமு, மெயினாக புவர் பீப்புளுக்காக கொண்டு வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு ப்ரோக்ராமும் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் state sponsored health insurance scheme வேறு ஒன்று இருக்குது, Chief Minister Comprehensive Health Insurance Scheme சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்கீமும் பார்த்தீங்கன்னா poor, needy and vulnerable families பீப்புளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஸ்டேட் லெவலில் லான்ச் பண்ணியிருக்க ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீம் கூட இன்டகிரேட் ஆகி தான் ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனாவும் ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவும் ஒர்க் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேக்கும் சீஃப் மினிஸ்டர் ஸ்கீமுக்கும் ஆக்சுவலாக எலிஜிபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய income plus socio economic status இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்கீம் கிடைக்கும். இந்த ரெண்டு ஸ்கீமே கிடைக்கும் போது அவங்களுக்கு கவரேஜ் அக்கார்டிங்லி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சீஃப் மினிஸ்டர் ஸ்கீமில் ஃபைவ் லேக்ஸ், அதே ஃபேமிலி இப்போ வந்து ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேக்கும் எலிஜிபிளாக இருக்காங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் அடிஷ்னலாக கவரேஜஸ் இருக்கும். ஆயுஷ்மான் வே வந்தனாங்கிறது பியூர்லி வந்து யாராக இருந்தாலும் செவன்ட்டி அண்ட் செவன்ட்டி அபவ் அவங்களுக்கு ஏஜ் இருக்கும்போது என்ன மாதிரி ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அவங்களுக்கு இது எலிஜிபிள். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ப்ளஸ் இயர்ஸில் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு மேபி அவங்க சீஃப் மினிஸ்டர் காம்ப்ரஹென்சிவ் பிளான்லேயும் இருப்பாங்க, ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவிலையும் இருக்கலாம், ஆயுஷ்மான் வே வந்தனாலையும் இருக்கலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கவரேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பட் சீஃப் மினிஸ்டருடைய ஸ்கீமும் சரி, ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவும் வந்து பியூராக பார்த்தீங்கன்னா புவர் ஃபேமிலி, அந்த பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்க ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஸ்கீம்ஸு. ஆயுஷ்மான் வே வந்தனாங்கிறது உங்களுக்கு ஏஜை மட்டுமே பேஸ் பண்ணி எல்லாருமே வந்து any citizen seventy and above இருக்கவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிளாக இருக்கும். சம்மரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆயுஷ்மான் வே வந்தன யோஜனா ஸ்கீம்னா என்ன, இந்த ஸ்கீமை ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவோட கம்பேர் பண்ணும்போது என்ன மாதிரி டிஃப்ரென்சஸ்லாம் இருக்குது, இந்த ஸ்கீமோடைய எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் என்ன, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.